வரக்கூடிய தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வாக்குச்சீட்டில் தான் தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி இன்னைக்கு வந்து திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்துல இருந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கோம். அக்டோபர் பதினாலாம் தேதி இன்னைக்கு வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம்.
மக்களுக்கு எதுவும் நல்லது செய்ய மாட்டாங்க, கொள்ளதான் அடிக்கிறானுங்க. பணக்காரனுக்கு தான் ஆட்சி பண்றான், அம்பானிக்கு அதானிக்கு தான் அள்ளி கொடுக்குறாங்க எல்லாத்தையும். காரணம் என்னன்னா, மக்களோட ஓட்டுரிமையை நம்பி இவனுங்க இல்லை, அதை திருப்பி கொண்டு வரணும் அப்படின்றக்காக ஓட்டு சீட்டுல தேர்தல் நடத்தணும், ஓட்டு மெத்த எந்திரத்தை, அந்த இவிஎம் ஓட்டு எந்திரத்தை தடை பண்ணணுன்றக்காக பிரச்சாரம் பண்றோம். தேர்தல் வருது நமக்கு தமிழ்நாட்டுல. அந்த தேர்தலை வந்து ஓட்டு சீட்டுல நடத்த சொல்லி கேட்கிறோம். ஏன்னா உலகம் பூரா அது அப்படிதான் இருக்கு. நம்ம நாட்டுல என்ன பண்ணிட்டானுங்கன்னா மிஷினை வச்சு நிறைய மோசடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மோசடி பண்ணனால மக்களை இவனை கண்டுக்கிறதே கிடையாது. எந்த ஆட்சி வந்தாலுமே எல்லாம் மக்களை போட்டு காலில் போட்டு மிதிக்கிறது, விலைவாசி ஏத்துறது, பணக்காரனுக்கு மட்டும் ஆட்சி பண்ணிட்டு இருக்கானுங்க. பெரிய பெரிய வசதியானவங்க தான் வாழ்றாங்க. சாதாரண மக்கள் வாழ முடியுதா? அப்ப வாழணும்னா மக்களாட்சி ஒண்ணு வேணும்ல, அதுக்கான போராட்டம் இது. ஓட்டு கேட்டு ஆனா இன்னைக்கு வந்து பிச்சை ஏதோ ஐநூறு கொடுக்குறேன் இருநூறு கொடுக்குறேன்னு பிச்சை போற மாதிரி போட்டு ஏதாவது படிச்ச பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கிறாங்களா? கொள்ளதான் அடிக்கிறாங்க. நகை விலை இன்னைக்கு என்ன விலை விற்கிது? தங்க விலை ஒரு லட்சம். சாதாரண மக்கள் எப்படி ஒரு பிள்ளை குட்டியை கட்டி கொடுக்கறது? ஒண்ணுமே இல்லை. காரணம் என்னன்னா, நாடு இன்னைக்கு பணக்காரனுக்கான நாடா மாறிடுச்சு. ஏழை எளிய மக்களை வாழவே முடியாதுன்ற சூழ்நிலை கொண்டு வந்தான். அன்னைக்கு அந்த காலத்துல காந்தி எல்லாம் போராட்டம் பண்ணி ஓட்டுரிமை வாங்கி கொடுத்துட்டு போனாங்க நமக்கு சுதந்திர நாடுன்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்க, இந்த மிஷினை வச்சுக்கிட்டு ஏமாத்துறாங்க. நாடே பிராடு நாடா மாறிடுச்சு. மக்களுக்கான கஷ்டத்துக்கான காரணமே இதுதான். எல்லாம் மேல இருக்க முறை ஒன்னாதான் இருக்கான், வசதியானவங்களும் ஒன்னாதான் இருக்கான். நம்மளதான் போட்டு மிதிக்கிறானுங்க. கீழே இருக்கிற மக்களை வந்து கஷ்டப்படுத்தி புடுங்குறானுங்க, எல்லாத்தையுமே கொள்ளதான் அடிக்கிறானுங்க. படிச்ச வேலை கிடையாது, சின்ன சின்ன தொழில்களா நடத்த முடியல. எல்லாம் பெரும் பணக்காரனுங்க, கார்பரேட் தான் தொழில் பண்ண முடியும். எல்லாத்தையும் நாட்டை வித்துட்டு இருக்கானுங்க அவனுங்களுக்கு. காரணம் என்னன்னா, ஓட்டு போற உரிமையை பறிச்சுட்டானுங்க. மட்டும் தேர்தல் ஒரு நாடகத்தை நடத்துறானுங்க.
எப்பவும் போல் நாங்கள் முத்திரை வச்சு போட்டாலும் அது நல்லதா, இல்லைன்னா எங்களுக்கு சிலிப்பில் ரைட் போட சொல்லி கொடுத்தாங்கன்னா அது இதை விட நல்லது. எங்கள் தோதுக்கு நாங்கள் ரைட் போட்டு விட்டு போயிடுவோம், சீல் வச்சு போடல. இப்போ பட்டணம் அமுத்துனா நாங்கள் ஒரு கட்சிக்கு அமுத்துனா ஒரு கட்சிக்கு போகுது. நாங்கள் நாங்கள் ஒரு பக்கம் ஓட்டு போட்டு வந்தால் இன்னொரு பக்கம் ஜெயிச்சோம்னு இருக்கிறேன். நாங்களே இவர் செய்ப்பான்னு போட்டு வந்து அவர் தோத்துக்கிட்டு கிடக்குறாரு. ஜனநாயகம் மக்களுக்கு இல்லை, ஓட்டுரிமைங்கிறது நம்ம வந்து இருக்குதே தவிர மக்கள் நம்ம சந்தோஷத்துக்கு ஓட்டு போடுற மாதிரி இன்னைக்கு காலம் எல்லாம் போச்சு.
நேராக இங்கே ஆதாரங்கள்னு பேஜ் இருக்கு. இந்த பேஜுக்கு போனீங்கன்னா உலகம் பூரா எப்படி இருந்தது, ஒரு சில நாட்டில் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஜெர்மனில ரெண்டாயிரத்துல கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி நாலுல தடை பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பங்களாதேஷ்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கொண்டு வந்து இருபத்தி நாலுல தடை பண்ணிட்டாங்க. இருபத்தி நாலு தேர்தல் வந்து ஓட்டு சீட்டில் தான் நடந்திருக்கு. இது மாதிரி ஆதாரங்கள் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தமிழ்நாட்டுல இங்க உள்ளாட்சி தேர்தல் நடந்தது இல்லைங்க. இப்போ உங்க வார்டுல நீங்க நிக்கிறீங்கன்னா உங்க ஓட்டை நீங்க உங்களுக்கு போடுவீங்கல்ல, ஒரு ஓட்டாவது அந்த ஒவ்வொரு கேண்டிடேட்டுக்கு விழும்ல. முக்கியமான கட்சி வேட்பாளர்களுக்கே நூத்தி எழுபத்தி மூணு பேருக்கு ஜீரோன்னு சொல்லி ரிசல்ட் வந்துருக்காங்க. அந்த ஆதாரங்களை ஃபுல்லா சேகரிச்சிருக்கிறோம். தமிழ்நாட்டுல நடந்திருக்குங்க. அதிமுகவுக்கு மூணு வார்டுல ஓட்டே விழுலன்றான் ரெட்டலைக்கு. காங்கிரஸ்க்கு ரெண்டு வார்டுல ஜீரோன்ற கை சின்னத்துக்கு வந்திருக்கு. திமுக கூட்டணி கட்சி ஓட்டே பதிவாகலன்றாங்க. மக்கள் அந்த ஊர்ல போய் கேட்டா ஓட்டு போட்டோம், இத்தனை ஓட்டு விழுந்தது, ரெட்டலைக்கு இத்தனை ஓட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
ஆனா அந்த ஓட்டை ஃபுல்லா வேற சின்னத்துக்கு மாத்திருக்காங்க. இதே மாதிரி பாமக, தேமுதிக எல்லா கட்சி ஓட்டும் மாறி இருக்கு. அந்த ஆதாரங்கள் ஃபுல்லா கொடுத்துருக்கோம். இந்த லிங்க் ஸ்கேன் பண்ணீங்கன்னா ஒரு ஆர்டிகல் இருக்கும், நடுவில் ஆதாரங்கள் இருக்கு. மிஷின்ல எப்படி மாத்துறாங்கன்றதெல்லாம் செஞ்சு காமிச்சிருக்கோம். எங்களோட எஃபிக்கு போனீங்கன்னா ஹிந்தியில, தமிழ்ல, இங்கிலீஷ்ல எல்லாத்துலயும் வீடியோ போட்டிருக்கோம்.
நான் வந்து எலெக்ஷன் நான் கவர்மெண்ட் அதிகாரியை வேலை பார்த்துருக்கேன். பழைய சிஸ்டம்ல எலெக்ஷன் நடத்திருக்கேன், இவிஎம்ல எலெக்ஷன் நடத்திருக்கேன். முன்னாடியெல்லாம் மக்களுக்கு அவ்வளவு பயம் பயப்படுவாங்க, அரசியல்வாதி வந்து பயப்படுவாங்க, ஒரு மரியாதை கொடுப்பாங்க, காலில் விழுந்து ஓட்டு கேட்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்து மக்கள் இந்தா ஒரு இரநூறுவா வச்சுக்க, ஐநூறுரூவா வச்சுக்க தூக்கி போட்டு ஏதோ பிச்சைக்கார மாதிரி ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓட்டை நம்பி மக்கள் அவன் இல்லைங்க. ஆக்சுவலா எலெக்ஷனே கிரிமினல் இருந்தா இப்ப நாடே கிரிமினல் இருக்கும்.
இருந்தால் இப்போ நம்ம ஒரு கட்சிக்கு ஓட்டு வந்து ப்ரெஸ் பண்ணோம்னா அதை வந்து இன்னொரு கட்சிக்கு உழுகிற மாதிரி அதில் செட் பண்ணலாம். எப்படி இருந்தாலும் கம்ப்யூட்டர் சிஸ்டத்தில் என்ன வேணால் பண்ணலாம்ல, அது தாராளமாக பண்ணலாம். நம்ம இந்த வாக்குச்சீட்டு இது மட்டும் ஆமாம், இந்த எங்களுக்கு வாக்குச்சீட்டு தான் வேணும்.
அவர் சொன்ன சமாச்சாரம் தான் நம்மளது.
யாரோ நம்ம யாருக்கு ஓட்டு போட்டோம்னா வேற ஒருத்தருக்கு போயிருந்தாது. மிஷின் வச்சு ஃப்ராட் பண்றாங்க. அதை தடை பண்ணிட்டு பழையபடி ஓட்டு சீட்ல நம்ம உரிமை நம்ம குத்தி போடணும், அதை கொண்டு வரணும். அப்பதான் ஜனநாயகத்தை கொண்டு வர முடியும் நம்ம நாட்டுல. மக்களாட்சிங்கிறது அதுதான், உலகம் பூரா அப்படிதான் இருக்கு. அதை கொண்டு வரன்றதுக்காக பிரச்சாரம் பண்றோம். நோட்டீஸ் வாங்கி படிச்சு பாருங்க, ஆதரவு கொடுங்க.
அதெல்லாம் பழைய முறை கொண்டு வரணும்.
மேல இருக்க பூரா ஒன்னா சேர்த்துக்கிறாங்க. எல்லா அரசியல்வாதியும் கூட்டு கலவரம் பண்ணிக்கிட்டு மக்களை கொள்ளையடிச்சு தின்னுட்டு இருக்கானுங்க. தேர்தல் ஒரு நாடகத்தை நடத்திட்டு இருக்கானுங்க. எல்லாரும் சேர்ந்து கேட்கணும், முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுக்காம எதுவுமே நடக்காது.
அன்றைய காலத்தில் வாக்கு சீட்டு எடுக்கும்போது எப்படி இருந்துச்சு அதே உண்மை.
வருஷம் பூரா நம்ம ஏதாச்சும் சொன்னதை கேட்கறாங்களா? எத்தனை லட்சம் செலவு பண்ணி படிக்க வைக்கிறோம், ஒரு வேலை கிடைக்குதா பிள்ளைங்களுக்கு? அந்த ஐநூறு ரூபாய் என்னைக்கு ஒரு நாள் செலவாக்காதுமா? அந்த வருஷம் பூரா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நம்ம அடிமையால கிடக்குறோம். அப்படிதான் ஆகி போச்சு. அதனாலதான் போராட்டம் பண்றோம்.
போதையை கொடுத்து எத்தனை குடும்பத்தை காலி பண்ணிட்டு இருக்காங்க. மாதிரி சீல் குத்தி போட சொல்றீங்க, எண்ணி போடுங்கடான்னு சொல்றாங்க.
இந்த மாதிரி எல்லா கட்சியும் சேர்ந்து
மிஷின்ல அவனுக்கு வந்து செல்லுல ஆன் பண்ற மாதிரி எல்லாம் கரெக்ட் பண்ணிடுவாங்க. அப்பதானே உண்மை.
ஆதாரங்கள் முதற்கொண்டு எல்லாமே கொடுத்துருக்கோம்.
சரி சரி.
அமெரிக்கா, ஜப்பான்ல அப்படிதான் வச்சிருக்கான். நம்ம நாட்டுலதான் மிஷினை வச்சு ஏமாத்திட்டு இருக்காங்க. அதனால மக்கள் சொல்ல எதையுமே கேட்கறது இல்ல. மக்களாட்சி இல்லைங்க. மக்களாட்சி வரணும்னா இந்த இவிஎம் ஓட்டு மிஷினை தடை பண்ணிட்டு வாக்கு சீட்டு முறையில பழையபடி ஓட்டு குத்தி போடணும். அந்த சூழலை கொண்டு வரணும். அது வர்ற சட்டமன்ற தேர்தலே வரணுன்றதுக்காக ஒரு பிரச்சாரம் பண்றோம். ஆதரவு கொடுங்க.